விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். 2025வது வருடம், இந்த வருடத்தில் மே மாதம் 15ஆம் தேதி அன்று குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ 7ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் வீட்டுக்கு மாறுறாரு. 1 இரண்டாம் பாவம் பிளஸ் 5ஆம் பாவம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல போய் நிற்கிறாரே, இதனால ஏதோ பிரச்சனை இருக்கா, இதனால ஏதாவது பாதிப்புகள் இருக்கான்ற ஒரு உறுத்தல் உங்களுக்குள்ள இருக்கும். அதே சமயம் நாம இதை ஒன்னையே ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். இன்னொரு பக்கம் உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருந்தது. அந்த சனினால எவ்வளவு கஷ்டம் படக்கூடாதோ பட்டுட்டீங்க. அதுலயும் 5இல் ராகு இருந்தார். 5ல ராகு இருக்கக்கூடாது. 5இல் ராகு இருந்தால் பிள்ளைகளுக்கு பாதிப்பு கொடுத்திருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைய பேர் வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில மருத்துவ செலவு ரீதியில நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அந்த பிள்ளைகளுடைய ஒரு சிலர் மருத்துவ ரீதியில பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இன்னும் சிலர் அவங்களுடைய செயல்கள் கல்வி ரீதியிலையும் பலவீனம் அடைஞ்சு அவர்களுடைய சேர்க்கை சிநேகிதத்தினால கூடா நட்பும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய, செய்யாத தவறுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலையும். உண்மையை சொல்லணும்னா விருச்சிக ராசி என்பவர்களுடைய பிள்ளைகள் சில முடிவுகள் எடுத்து வாழ்க்கை ரீதியில, திருமண வாழ்க்கை ரீதியில அவர்கள் தடமாறி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ பிள்ளைகளால அவதிப்படக்கூடிய ஒரு நிலை, மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலை இந்த ராகு அந்த இடத்துல இருந்ததுனால அந்த சூழல் உருவாயிருக்கும். இப்போ கரெக்டா 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகி 18ஆம் தேதி ராகு பெயர்ச்சி ஆக போகுது. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அப்படியே மாற போறார். அப்ப இது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இந்த ராகு கேது பெயர்ச்சி அடுத்த காணொலியில் இதை பத்தி இன்னும் நான் விளக்கமா சொல்றேன். பட் இருந்தாலும் இதுல ஒன்று ரெண்டு சொல்லிடுவேன். ஏன்னா இது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். அந்த பாசிட்டிவ் இருக்கிறதுனாலதான் அதை நான் மென்ஷன் பண்றேன். அடுத்தது வந்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருந்து அவர் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு போயிட்டார். அப்ப அந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு புறம், அந்த ராகு கேது ஒரு புறம், அந்த ராகு என்னன்னா ஒரு புறம் இந்த மாதிரியான பாதிப்புகள் கொடுத்துட்டார். இன்னும் சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்திருப்பாங்க. வயிறு அதாவது அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல, கிட்னி, அந்த லிவர்ல இருந்து அதாவது குடல் சம்பந்தப்பட்ட குடல் இறக்கம், குடல் சார்ந்த பிரச்சனைகள், குடல்ல ஓல்ஸ் வெல்றது, ஓட்டை வெல்றது, அது மட்டும் இல்லாம இன்னும் சிலருக்கு கிட்னில கல் இருக்குன்னு சொல்ற மாதிரி இந்த மாதிரியான நிறைய உபத்திரங்கள், அடிவயிறு பாதிப்புகள் வரைக்கும் கொடுத்துருக்கும்.
இது வந்து உங்களுடைய வேலையவே நீங்க கண்டினியூவா செய்ய முடியாத அளவுக்கு உங்களை பெரும் பாதிப்புகளுக்கு ஆளாகி இருக்கும். இதனால நிறைய விஷயங்களை நீங்க இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. அப்போ இந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அருமையான காலமா இது இருக்க போகுது. இதுல கேது லாபஸ்தானத்துல இருந்து இப்ப 10ஆம் இடத்துக்கு வராரு, தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வராரு. அப்போ இந்த 1 4 10 7 கேந்திர சம்பந்தப்பட்ட இடம், அந்த இடத்துல கிரகம் உட்கார்ந்தால் உங்களுக்கு பலம் கிடைச்சிடும். அந்த மாதிரி இந்த கிரக ரீதியில இந்த சூழல் ஒரு புறம் இருந்திருந்தாலும் 7இல் இருந்த குரு பகவான் இப்ப 8ஆம் வீட்டுல போய் நிக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கானா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் டைரக்டா 180 டிகிரியில உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு அடுத்து 2ஆம் வீடு தான் குடும்ப சம்பந்தப்பட்ட இடம். ஒன்னு 180 டிகிரியில குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. ரெண்டாவது 5ஆம் பார்வையில் அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது அவர் இருக்கிற இடத்துல இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பிளஸ் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை 12ஆம் இடத்தையும் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப விரய சம்பந்தப்பட்ட இடத்தையும் லாபஸ்தானத்தையும் அடுத்தது 9ஆம் பார்வையா அவர் பார்க்கக்கூடியது உங்களுடைய 4ஆம் இடத்தையும். அப்போ இந்த இடங்கள் எல்லாம் பலம் பெறும். இந்த இடங்கள் பலம் பெறும் பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அப்போ விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல சுப விரயங்கள் உருவாக போகுது. சுப விரயங்கள் கடந்த காலகட்டங்களில் நான் சொன்ன அந்த அர்த்தாஷ்டம சனியினாலே தொழில் ரீதியிலையும் சரி, வேலை ரீதியிலையும் சரி, தேவையில்லாத மன உளைச்சல்கள் மட்டும் இல்லாம நிறைய விரயங்களை சந்திச்சீங்க, வீண் விரயங்கள். இந்த வீண் விரயங்கள் சந்திச்சது மட்டும் இல்லாம கடனாளியானதுதான் மிச்சம். எப்போ விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி வந்ததோ அப்ப இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு தீரா பிரச்சனை. இன்னைக்கு வரைக்கும் ரிலீஃப் ஆக முடியல. என் பிரச்சனை விட்டு வெளியில வர்றதுக்கு வழியே இல்லையா, வாய்ப்பே இல்லையா, என் ஜாதகமே தப்பா, நானும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கிளாரிட்டியே கிடைக்கல அப்படின்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. நிறைய இழப்புகள், உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்தீங்க, உங்களை சார்ந்தவங்களை மிஸ் பண்ணீங்க. இன்னைக்கு யார் முக்கியம் நினைச்சீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை ஒரு புறம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உங்களுக்கு நெருக்கடிகளுக்கான பண பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி குடும்ப பிரச்சனைகளில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கரெக்டா அந்த குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. அது குடும்பஸ்தானம். அப்போ தனம் பெருக போகுது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது, குடும்ப ரீதியில ஒரு ஒற்றுமை உருவாக போகுது. பிரியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா அது இருக்க போகுது. கல்யாணமே கொஞ்ச நாளையே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், மீண்டும் பேச்சுவார்த்தை உருவாக்கி ஒன்றிணையக்கூடிய நேரம், குடும்பம் ஒன்று சேரும். அந்த குடும்ப சம்பந்தப்பட்ட இடம்தான் குடும்ப விருத்தியாகணும் அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த புத்திரபாகியம் இல்லாம தவிக்கிறவங்களுக்கு அந்த புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா அது இருக்க போகுது.
எத்தனை நாளா ராகு அந்த இடத்துல இருந்து 1.5 வருஷமா உங்களுக்கு அந்த புத்திரபாக்கியத்துக்குரிய வழிகள் ஒவ்வொரு முறையும் கரு உருவாகிற மாதிரி இருக்கு, மீண்டும் அப்படியே போயிடுதுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ராகு இப்ப பயிற்சி ஆகிறார். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிளாரிட்டி உங்களுக்கு ஒரு நல்ல பலம் கிடைக்க போகுது. அப்போ புத்திரபாகியம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுல கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுல குடும்ப விஷயத்தை, குடும்ப சம்பந்தப்பட்ட இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமண முயற்சி கைக்கூடி வந்துடும். ரொம்ப நாளா முயற்சி எடுக்கிற நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன், எது எடுத்தாலும் டிராப் ஆகுது, எது எடுத்தாலும் டவுன் ஆகுது, ஏன் இப்படி இருக்குன்னு நினைச்சு வருத்தத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்ப மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரப்போகுது. அடுத்தது இந்த இரண்டாம் வீட்டை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள் வந்து வலு பெற்று ரொம்ப நாள் இருந்த கடன் சுமைகளை தீரக்கூடிய ஒரு நேரமா இது உருவாக்கிடும். இதுல இவர் பார்க்கக்கூடிய இடம் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப 12ஆம் பாவம்ன்றது வெளிநாடு, வெளிப்பிரயாணங்கள், தூர தேசம், அதற்குரிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இடமாற்றங்கள் செய்வீங்க, இடம் மாறுவீங்க, அந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகிற நேரத்துல மட்டும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். இந்த பக்கம் ஒரு மாசம், இந்த பக்கம் ஒரு மாசம். ஏன்னா அந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்கள், பிள்ளைகளுடைய விஷயம், கணவர் சார்ந்த விஷயம், கணவர் மனைவி சார்ந்த விஷயம், தன்னுடைய தாய் தந்தை சார்ந்து இந்த இலக்களை மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையுடன் போகணும் வரணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயம் இந்த 12ஆம் பாவத்துல இந்த குரு பகவான் பார்வை விழுறதுனால வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வர்றது மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. ரொம்ப நாள் கனவு நிறைவேறும். ரொம்ப நாள் நடக்கும் நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த நல்ல விஷயம் நடக்க போகுது. இழுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்குன்னு நினைச்சீங்க இல்லையா, அது சக்சஸ்ஃபுல் ஆக போகுது. யார் உங்களுக்கு தடையா இருக்கிறாங்களோ அவங்களே விலகி உங்களுக்கு வழிவிடுவாங்க. உங்களுக்குரிய வழியில பலமா நிற்கக்கூடிய நிலைமையை உருவாக்கிடும். மொத்தத்துல பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். உண்மையிலேயே சொல்ற விருச்சிக ராசி அன்பர்கள் கடின உழைப்பாளிகள், தன்னை சார்ந்தவங்களுடைய நலனை கருதி வாழக்கூடியவங்க. உங்களுக்கு இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு இருக்கான்னு நினைச்சு முதல்ல பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையை நீங்க எடுப்பீங்க. அப்பேற்பட்ட நல்ல மனசுடையவங்க. அதே நேரத்துல செய்யற வேலையில நேர்மையா இருக்கணும். நாம கொடுக்கிற சம்பளத்துக்கு மட்டும் வேலை செய்யக்கூடாது, அதுக்கு மேல நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதே போல நாம செய்து கொடுக்கிற பொருள் வந்து அவங்க கொடுக்கிற பணத்துக்கு மேல ஒர்த்தா இருக்கணும்னு நினைச்சு நேர்மையா, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா, உண்மையா வாழ்ந்தவங்க, எந்த இடத்துலையும் தப்பு நியாய தர்மத்தை பார்த்து செயல்படுறவங்க. இப்படி வெளிப்படையா ஓப்பனா சில இடங்கள்ல பேசியே நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஆனாலும் இந்த காலகட்டங்களில் நீங்க இன்னும் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. உயர்தர வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க.
ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இங்க கேது பகவான் நல்ல இடத்துல நிற்கிறாரு. இதுல வந்து 5ஆம் வீட்டிலே சனி பகவான் நிற்கிறாரு. அப்போ ஒவ்வொரு ஸ்தான பலம் உங்களுக்கு பலம் பெறுது. இன்னும் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல திசாபுத்தி ரொம்ப முக்கியம். அந்த திசாபுத்தியை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். இப்போ உங்களுடைய ராசி விருச்சிக ராசி. அதே ஒருவேளை உங்களுடைய ராசி ஒரு சிம்ம ராசியை வச்சுக்கோங்க, சிம்ம லக்னமா வச்சுக்கோங்க. உங்களது ஒருவேளை சிம்ம லக்னமா இருந்து விருச்சிக ராசியா இருந்துட்டால் 100% உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வீடு கட்ட முடியாம இருக்கிற வீட்டை விற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி, கடன் சுமைகளால மன உளைச்சலுக்கு ஆளாகி, குறிப்பா சொல்லணும்னா தேவையில்லாத அவமானங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழல் உருவாகிடும். தாய் வழி உறவு முறை ரீதியில இனம் புரியாத பாதிப்புகளை சந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. தாயினுடைய அரவணைப்பே தனக்கு கிடைக்காத நிலைமைக்கெல்லாம் ஆளாகிடுவீங்க. இப்படி ஒரு இடம் ஒரு லக்னத்தை பொறுத்தது மாறுபடும். அதே லக்னத்துக்கு ஒண்ணுமே இல்லை. உங்களது வந்து விருச்சிக ராசி அதே கடக லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்குவே, டாப் லெவல்ல ஒர்க் அவுட் ஆகும்.